Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. இன்றைய சத்சங்கத்துல திருமதி விஜயலட்சுமி ராமநாதன் அவர்களுடைய அனுபவத்தை நான் வந்து பகிர்ந்துக்க போறேன். விஜயலட்சுமி ராமநாதன் அப்படிங்கிறவங்க பகவானுடைய பக்தை. அவங்க பெங்களூர்ல இருக்கிறாங்க. மெடிக்கல் கேம்புக்கு ரெகுலரா வரக்கூடிய ஒருத்தவங்க. அவங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு 15 பேர் கொண்ட குழுக்கு அவங்க தலைவரா ஒரு ஹெட்டா இருந்தாங்க. அவங்க கம்பெனில இருந்து அந்த டீமையே அப்படியே வந்து தூக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அவங்க இனிமே அந்த கம்பெனில வேலை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை. இவங்க வந்து பகவான் கிட்ட பிரேயர் பண்ணாங்க. என்ன பிரேயர் பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு வேலை கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, அந்த 15 பேத்துக்கும் நல்ல வேலை கிடைக்கணும் பகவான் அப்படின்னு. 15 பேத்துக்கு பிரேயர் பண்ற மனசு வேற, இவங்களுக்கு எத்தனை நல்ல மனசு பாருங்க. எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல பகவான், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பகவான் கிட்ட நாமா சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த 15 பேத்துல 14 பேத்துக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. ஒருத்தவங்களுக்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நல்ல மனசுக்கு பகவான் வந்து என்ன ரிவார்ட் கொடுத்தாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு வேற ஒரு நல்ல கம்பெனில மிக அதிக சம்பள உயர்வோட வேலை கிடைச்சதாமா. அடுத்தவங்களுக்காக பிரேயர் பண்ற மனசு இருக்கு, இவங்களுக்கு எவ்வளவு நல்ல மனசு பாருங்க. எனக்கு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல பகவான், அந்த 15 பேத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம நல்லபடியா வேலை வாங்கி கொடுங்கன்னு பகவான் கிட்ட கேட்டதுக்காக பகவான் வந்து அவங்களுக்கு மிக அதிக சம்பள உயர்வோட ஒரு நல்ல கம்பெனியில வேலை கிடைச்சதாமா. இதை வந்து தேவகி மாதாஜி கிட்ட அவங்க ரொம்பவும் சந்தோஷத்தோட வந்து பகிர்ந்திருக்காங்க. எப்பவுமே அடுத்தவங்களுக்காகவும் பிரேயர் பண்ணணும். சுதாமால வந்து பகவான் சுதாமாக்கு போன காலகட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, சில இடங்களுக்கு போயிட்டு வருவாங்களாம். அந்த சுதாமா பக்கத்துல ஒரு வீடு இருந்துதான். அங்க இருந்த குடும்பத்துல ஒரே சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்குமா. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க வீட்டுல நடக்கிற சண்டையால அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வர அளவுக்கு அவ்வளவு சத்தம் போட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். பகவான் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போய் உட்கார்ந்து அந்த குழந்தைங்க அம்மா அப்பா எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு பிளஸ் பண்ணிட்டு வந்தாராம். அதுக்கப்புறம் அவங்களுடைய வீட்டுல ஒரு சின்ன சண்டை சச்சரவு கூட வரலையாமா. பகவானுக்கு வந்து மகான்களுக்கு வந்து எப்பவுமே அடுத்தவங்களுடைய பிரச்சனை வந்து தன்னுடைய பிரச்சனையா பாவிச்சுக்குவாங்க. பகவானுடைய பாதங்கள் பட்ட அந்த வீட்டுல அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராம இருந்தாங்களாம். அதை விட அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பகவானுடைய பக்தர்களா வந்து மாறி போயிட்டாங்களாம். ஆசிரமம் கட்டிட்டு இருக்கிற சமயத்துல ஆசிரமத்துக்கு பின்னாடி ஒரு புளிய மரம் இருந்துதான். அங்க வந்து உடுக்க சத்தம் கேட்டுட்டே இருக்குமா. மாதாஜி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க பேய் ஓட்டுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. பகவான் வந்து ஒரு நாள் அங்க போனாராம். அந்த பூசாரி இருப்பார் இல்லையா, அவரையும் அவரை கூர்ந்து பார்த்துட்டே அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாராம். அங்க வந்து வெவ்வேறு சைஸ்ல உருவங்கள் எல்லாம் வச்சிருந்தாங்களாம். அதை எல்லாத்தையும் பிளஸ் பண்ணிட்டு அங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாராம் பகவான். மறுநாள்ல இருந்து அங்க எந்த விதமான உடுக்கு சத்தமும் கேட்கவே இல்லையா.
பகவானுடைய பாதம் பட்டது, அவருடைய பார்வை பட்டதுன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு முரண் இருக்கு அப்படின்னா அது வந்து முற்றிலும் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி மாதாஜி சொல்றாங்க. அதே மாதிரி வேடியப்பன் கோவில் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கோவிலுக்கு பகவான் ஒரு நாள் போயிருக்காங்க, மாதாஜி போயிருக்காங்க கூட. லீலோஸ்விக்னு பகவானுடைய பக்தர் ஒருத்தர் இருப்பார், எல்லாத்துக்கும் தெரியும் அவரை பத்தி, அவரும் போயிருக்காரு. அங்க வந்து வேடியப்பன் கோயில், அங்க ஒரு மரம் இருக்கும், அங்க உட்கார்ந்து பகவான் ரொம்ப நேரம் புகை பிடிச்சாங்களாம். அப்புறம் அங்க இருக்கிற ஒரு கல் சிற்பங்கள் எல்லாம் வந்து சிதஞ்ச நிலைமையில இருந்த அந்த சிற்பங்கள் எல்லாத்தையும் பிளஸ் பண்ணிட்டு மாதாஜி கிட்ட ஒரு காயின்ஸ் கொடுத்து அதை அங்க வச்சு நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். நமஸ்காரம் பண்ணாங்களாம் மாதாஜி. மாதாஜி வந்து பகவான் சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து ஏன் எதுக்கு சொல்றாங்கன்னு எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாங்களா. மாதாஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல ஏதாவது ஒரு முரண் இருந்திருக்கும், அதை வந்து பகவான் பிளஸ் பண்ணி அதை வந்து ரிமூவ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி மாதாஜி வந்து சொல்றாங்க. எப்பவுமே அடுத்தவங்க பிரச்சனையையும் நம்மளுடைய பிரச்சனையா நினைச்சு பாவிக்கிற மனோபாவம் மகான்களுக்கு எப்பவுமே உண்டு. சாரதா பீடத்துல கீத கிளாஸ் எடுப்பாங்க. அப்ப குழந்தைகளுக்கு என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, நீங்க அடுத்தவங்களுக்காகவும் பிரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியுற மாதிரி என்ன சொல்றாங்க, எல்லாரும் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு பகவான் கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. அப்ப நீங்க அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பகவான் வந்து உடனே உங்களை பாத்துருவாரு. பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம தான் ஹனுமார் வால் மாதிரி ஒரு லிஸ்ட் வச்சிருப்போம் இல்லையா, அதை எடுத்து பகவான் கிட்ட நீட்டலாம். அப்ப பார்த்துட்டு நீ இதுக்குதான் அவங்களுக்காக ப்ரே பண்ணியான்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரை பாப்பாராம். ஆனா அவருடைய பார்வை பற்றுச்சு இல்லையா, உங்களோட விஷஸ் எல்லாமே கிராண்டட் தான். ஏன்னா கடைக்கண் பார்வையே போதும், உங்களை நேரா பார்த்துட்டாரு. எனக்கு வேணும்னு சொல்ற அந்த அந்த ஒரு குரூப்ல வந்து நீ அவங்களுக்கு கொடுன்னு சொல்றியேன்னு உங்களை நேரா பார்த்துட்டாரு இல்லையா, அதனால உங்களுடைய விஷஸ் எல்லாமே கிராண்ட் ஆயிடும். அதனால எப்பவும் பிரார்த்தனை பண்ற போது அடுத்தவங்களுக்கு உண்டான ஒரு பிரார்த்தனையும் உங்களுடைய பிரார்த்தனையோட இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இன்றைய சத்சங்கத்தை நான் முடிச்சுக்கிறேன். பகவானுடைய பொற்பாதங்களை வணங்கி இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்கிறேன். குரு கடாட்சம் பரிபூரணம். ஜெய் yogi ramsuratkumar.